அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சொல்.
அப்புறம் அழுகணி சித்தர் ஒரு பாட்டு கேட்பார். அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திர தேரேறியல்லோ சந்திரனும் சூரியனும் தான் நோக்க காரணத்தே. அந்த பாட்டுக்கு பொருள் கொஞ்சம் வேணும்.
என்ன சொல்கிறாரு அவர்? அந்தரத்தை வில்லாக்கணும்.
ஆமாம்.
எங்கள் தலையை பார்வை வந்து பெண்ணு வந்து கால் கட்டவரில் பார்த்து நடக்கணும்.
ஆமாம். சரி.
நடந்தால் பூமியில் ஒரு பெண்ணு வந்து கால் கட்டவரில் பார்த்தா நடக்கணும். அக்கம் பக்கம் பார்த்துன்னு போகக்கூடாது. ஆண் வந்து நிமிர்ந்து தான் நடக்கணும், குனிஞ்சு நடக்கக்கூடாது.
சரி.
அப்போது இந்த அந்தரத்தை பார்க்கும்போது அந்தரத்தை தலையை வந்து வில்லு மாதிரி ஆகிடும். இப்படி பாரு, பார்த்தீங்கன்னா தலை அந்த புருவம் வந்து வில்லு மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அதில் சந்திரனும் சூரியனும், சந்திரகலை சூரியகலையும் அது காட்டில் வேட்டையாடணும்.
சரி.
அது கடவுள் வழிபாடு.
சரி.
சொல்லு.
அதுதான் கேட்குறது.
இந்த பஞ்சாட்சரம்ன்ற வார்த்தை இங்கே உடல் முழுக்க இருக்குது, அதை அங்கே ஆக்கணும்.
சரி. சரி. ஓகே.
அதனால தான் நமச்சிவாயம்னா கடவுள் இல்லை, நமச்சிவாயம்னா நீ தான், நான்னா மண், மான்னா தண்ணி, சீனா நெருப்பு, வானா காற்று, யான்னா ஆகாயம்.
சரி. சரி.
இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் உடல். இதுக்குள்ளாக தான் கடவுள் இருக்கிறார். அதனால் சொன்னார், நமச்சிவாய வாழ்கவே, நாதன் தாழ் வாழ்கவே, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான். இறைவனை வந்து நான் என்னுடைய நமச்சிவாயான்ற இந்த அஞ்சு பஞ்சபூத உடலுக்குள்ள நாதன் இருக்கிறான்.
சரி.
அந்த நாதன் எப்படி இருக்கிறான்னா என்னை கண் சிமிட்டுறதுக்கு நேரம் கூட விலகக்கூடாது நான் அதை விட்டு அப்படின்றார் மாணிக்கவாசகர்.
சரி.
அந்த மாதிரி இருக்கணும். நம்ம எங்கே இருக்கிறோம்? அந்த மாதிரி நம்ம 1000 பிரச்சனைகளை வச்சுன்னு போயிடுறோம். அதனால் நமச்சிவாயா நம்மளை விட்டு போகுது, நாதனும் நம்மளை விட்டு விலகிறான். அதனால் எந்த நேரமும் அந்த மாதிரி வாழணும் அப்படின்றாங்க.
அப்புறம் இப்போ நிறைய பேர் மக்கள் தெரியாங்க வந்து பாடம் கொடுக்குறாங்க, உபதேசம் உபதேசம்னு சொல்கிறாங்க. தீட்சை தீட்சை தீட்சைனா என்ன?
தீட்சை, உபதேசம், பாடங்கள் எல்லாமே ஒரு பொருள் தான். அது அவங்கவுங்க வழக்கத்துக்கு சொன்னது. தீட்சை ரமணர் என்ன பண்ணுவார், தீட்சைன்னு தனியாக பாடங்கள் யாருக்கும் கொடுத்ததே கிடையாது. அந்த பார்வையிலேயே வரவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்கிறார். பால் பிரண்டன்னு ஒரு வெளிநாட்டு ஒரு அறிஞர் வராரு. தான் முன்னாடி வந்து உட்கார்றாரு. இவர்கிட்ட உக்காந்து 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 பார்க்குறாரு. இவர் எதுவுமே பேசுறதே கிடையாது. இவர் கம்முன்னு இவர் அவரை பார்த்துனே இருக்கிறாரு. அவர் பார்க்கும்போது அங்கே ஸ்கேன் ஆயிடுறாரு. அது ஒரு தீட்சை.
அவர் என்ன பண்ணுறாரு, உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு, இவர் வந்து அவர் உலகம் இந்தியா ஃபுல்லாக சுற்றினவர், இவரையும் பார்த்துட்டு போயிடலான்னு வந்தவர் இவர் எதுவுமே சொல்லலைன்னு இவர் கிளம்புறாரு. அப்போ கிளம்பும்போது என்ன பண்ணுறாரு, காஞ்சி மகா பெரியவர் அவரோட கனவுல வர்றாரு. நான் அதுக்கு முன்னாடி அவரே போய் பார்க்குறாரு. அவர் தான் வந்து ரமணரே சொல்கிறாரு, நான் வந்து ஒரு சாஸ்திரத்துக்குள்ளே நான் எல்லாத்தையும் சொல்ல முடியும், ஆனால் நான் ஒரு சாஸ்திரத்துக்குள்ளே அடங்கிட்டேன், அந்த கட்டுப்பாட்டை விட்டு என்னால் தாண்ட முடியாது. ஏன்னா எனக்கு ஒரு அடையாளம் இருக்குது, யார்? சங்கராச்சாரியார்னு ஒரு அடையாளம் இருக்குது. நான் அவர் லிமிட்டை தாண்டி நான் போக முடியாது. அப்போ இதை சொல்லக்கூடியது நான் இல்லை, இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, திருவண்ணாமலையில் போ அப்படின்னு ரமணரை அடையாளம் காட்டுறது யார்? பால் பிரண்டர் அடையாளம் காட்டுறது காஞ்சி மகா பெரியவர். ஆனால் இங்கே வந்து அவர் சொன்னாருன்னு உட்காஞ்சாரு, இவர் எதுவும் பேசலை, இவருக்கு ஒன்றும் புரியல. சரி இவர் சரிப்பட மாட்டார் அப்படின்னு அவர் கிளம்புறாரு. கிளம்பும்போது வீட்டில் தங்கும்போது அவர் கனவுல வந்து பெரியவர் சொல்கிறார், திரும்பவும் நீ போயிடாத, திரும்பவும் போய் அவரை பாரு அப்படின்னு பால் பிரண்டன் சொன்னது எதுக்காகன்னா, திரும்ப வந்த உடனே அவரும் பேசலை இவரும் பேசலை. ஆனால் இவர் என்ன சொல்ல வந்தாரோ எல்லாத்தையும் அவரும் சொல்லிட்டாரு. அவர் எதை கேட்க வந்தாரோ எல்லாத்துக்கும் பதில் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்தது தான் புதையலை தேடின்னு ஒரு புக்கு எழுதுறாரு. யார்? பால் பிரண்டன். ஆனால் ரெண்டு பேரும் பேசவே இல்லை. இது எப்படி அங்கே போச்சு? இதுவும் தீட்சை. அந்த பார்வையாலே இவங்க இருக்கிற ஞானத்தை ஒருத்தர் சீடனுக்கு கொடுக்குறாரு. யாரே? ரமணர். இதைத்தான் வந்து நம்ம உள்ளே வச்சுக்கிறோம். ஒரு படம், மீனை முட்டை போடுது, மீன் முட்டை போட்டுட்டு எங்கேயும் போயிடல, அந்த முட்டையே அது பார்க்குது. முட்டையை பார்த்து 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 அந்த மீனோட பார்வை இல்லாமல் அந்த முட்டையோட முட்டை பொறிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த சிந்தனை, அந்த நினப்பு, அந்த பார்வைக்கு அவ்வளோ தீட்சை நீங்குது. தான் முட்டையை போட்டுட்டு அந்த முட்டையே அதை பார்த்துன்னு இருக்கும். அது பொறிச்சா மட்டும்தான் அது அண்ணா ஆகலன்னு பார்த்துன்னு இருக்கும். அது பொறிச்சாதான் அங்கேருந்து போகும். பல மீன்கள் அதில் இறந்தே போயிடும், ஏன்னா சாப்பிடாது. அதோட நோக்கம் என்ன? இது பொறிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மீனுக்கு தெரியுது, அதோட சக்தியை அதை உணர்ந்துருக்குது. எங்கே உணர்ந்துருக்குது? முட்டைன்றது கரு. நமக்குள்ள ஒரு ஆசை வந்துச்சு, நானும் ஐயா சொன்னதெல்லாம் அடையணும்னு ஒரு ஆசை வந்து, அதான் கரு. அப்போ நான் மீனாக தான் என்ன பண்ணோம், அந்த கருவையே கவனிச்சுக்கணும் பார்த்துன்னு இருந்தோம். பார்த்துன்னு இருந்தா அந்த கரு அம்மா வயிற்றுல குழந்தை வந்த மாதிரி இந்த கரு ஒரு நாள் ஞானமாக மாறும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், 1 hour பார்க்கறதுக்குள்ளே போகிறாத போத கண்ணு எரிய சாமி, கால் வலிக்கு சாமி அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் ஊரை பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் எங்கே அந்த முட்டை பொரியுது?
இந்த மாதிரி தீட்சைகள் பல விதம். ஆமைக்கும் ஒரு தீட்சை இருக்குது. அது முட்டை போட்டுவிட்டு கரையில் முட்டை போட்டுட்டு அது கடலுக்கு போயிடும். ஆனாலும் அதோட நினைவு மட்டும் இந்த முட்டை மேலேயே இருக்கும். அது 1000 வேலை செஞ்சு நிற்கும். எத்தொழில் செய்தாலேன்னா ஏதவத்தை பட்டாலேன்னா முத்தர் மனம் மோனத்தேன்ற மாதிரி இந்த ஆமையே முத்தர் மாதிரி தான் உட்காந்துக்கும். நான் முட்டை போட்டேன் குஞ்சு பொறிக்கணும் அப்படின்னு அந்த நினைவு ஃபுல்லாக அங்கே இருக்கும். அந்த நினைவு இல்லாமல் இந்த சூட்டெல்லாம் பொறிக்காது. நினைவும் சூடும் சேர்ந்தால் மட்டும்தான் இங்கே முட்டை பொறிக்கும். இது ஆமையோட பாவனை. நாம் என்ன பண்ணுறோம், 1 hour பாடம் பண்ணிவிட்டு அதோடு அதை மறந்துடுறோம். அதுக்கப்புறம் அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, அது இன்னும் பக்கத்து வீட்டுக்கார மாதிரியா அவனை நினைக்கவே கூடாது, திருட்டு பையன் அப்படின்னு மறுநாள் காலைல தான் திரும்ப பாடம் பண்ணுறோம். இந்த விஷயத்தை நாம் ஆமையை ஃபாலோ பண்ணணும். அந்த பாடம் முடித்தாலும் முட்டை போட்டதும் பாடம் பண்ணதும் ஒன்று தான். முட்டை போட்டோமே பாடம் பண்ணிட்டோமே சும்மா போகாமல் நம்ம நினைவுக்குள்ளே அந்த பாடத்திலே வச்சோம்னா அப்போ தான் அது கருவாகும், அப்போ தான் அது உருவாகும், அப்போ தான் இது திருவாகும். இல்லைன்னா இது ஒரு நாள் உரு இல்லாமல் அழிஞ்சிரும். இவ்வளோ விஷயம் இதை தான் அங்கே முட்டை ஆமை கதைலாம் அங்கே வச்சு ஆனால் படம் பார்த்துட்டு கதை சொல்லி வரோம். எல்லாம் நமக்காக தான் சார். உலகத்தில் இறைவன் படைச்சது. இப்போ யோகாசனம்லாம் பண்ணுறாங்க. ஒரு ஒரு முத்திரையும் ஒரு ஒரு விலங்கு, ஒரு ஒரு அனிமலு, ஒரு ஒரு பறவை எல்லாம் அந்த பறவைகள் என்ன பண்ணுதோ அதுதான் யோகாசனம். ஒரு ஒரு விலங்கு என்ன பண்ணுதோ அதுதான் யோகாசனம். உலகத்தில் மனுஷன் இறைவன் உயிரில் எதை படைச்சானோ அதை தான் முனிவர்கள் இங்கே யோகமாக கற்றுக் கொடுத்துக்கிறாங்க. இறைவன் படத்தில் செல்வம் கொட்டி கிடக்குது. நமக்கு சாமர்த்தியம் இருந்தால் ஒன்று பிடிச்சின்னு ஒரு வழியில் போவோம். ஒன்றை பிடித்தார்க்க உயர் உண்டு. பல வழி போனவங்க யாரும் ஊர் போய் சேர்ந்ததாகவே இல்லை, சரித்திரமே கிடையாது. அந்த சரித்திரத்தை நாம் படிச்சுக்கினே நாம் அந்த தப்பை பண்ணாமல் பார்த்துக்கணும். ஒன்றையே பிடிப்போம், உயர்நிலையை அடைவோம்.
Okay sir. இப்போ பார்த்தோன்னா எல்லா கோவில்லையும் பார்த்தா ஜீவ சமாதியாக வராங்க, தனித்தனியாக தான் வைப்பாங்க.
ம் ம்
இப்போ ஜீவ சமாதி பண்ணால் ஒரு சித்தர் இங்கே வைப்பாங்க, விட்டு போயிடுவாங்க.
ம்
ஆனால் ஐயா மட்டும் வித்தியாசமாக வச்சுருப்பார். இங்கே முருகன் வச்சுருப்பார், இங்கே அவர் வச்சுக்கிறார். இது ரெண்டும் வச்சு எதுக்காக வச்சுருப்பார்? கிட்ட கிட்டே வைக்கிறார் ஐயா.
அதுதான் எந்த சமாதியிலையும் இல்லாத ஒரு சிறப்பு ஐயாவோட சமாதியில் மட்டும் இருக்குது. எங்கே வேணால் போகலான்னு எவ்வளோ பெரிய மகானை வேணால் தரிசனம் பண்ணலாம், எவ்வளோ பெரிய ஞானியை பார்க்கலாம். ஆனால் அவங்க போன வழியை சொல்லி கொடுக்க அங்கே யாரும் கிடையாது. அவங்களோட அது முடிஞ்சு போச்சு. நாம் போகலாம், சாமி கும்பிட்ற மாதிரி மகான்களையும் வணங்கலாம், அதோட ரிட்டன். ஆனால் இந்த ஒரு இடத்துல சாமி இல்லை, சாமி நீதாண்டா சாமி, உனக்குள்ளே தான் சாமி இருக்காரு சொன்ன ஒருத்தர் எதுக்காக முருகர் கோயிலை கட்டணும்?
இதுதான் விஷயமே. மகான்கள் தன்னிலையை குறைச்சிக்கினே மக்களுக்காக வாழ்ந்தவங்க தான் மகான். அவங்க எங்கேயோ மனுஷனை எங்கேயோன்னா அவங்களுக்கு பேர் மகான்களே கிடையாது. அதனால் ஐயா என்ன பண்ணுறாரு, தான் வந்தது நோக்கம் தான் எனக்கு எல்லா விஷயம் புரிஞ்சிச்சு, ஆனால் புரியாத கூட்டம் காலந்தோறும் வரப்போகுது. அவங்களுக்கு நாம் என்ன பண்ணுறோம்? இப்போ நாம் குரு பூஜை பண்ணோம். இது சீடர்களுக்கு மட்டும் பண்ணுமான்னா சீடர்களுக்கு மட்டும் பண்ணலை. சீடர்கள்னா நீங்கள் உபதேசம் வாங்கினவங்க மட்டும்தான் சீடருங்க. ஆனால் ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா நான் இது வரைக்கும் ஐயாவை பார்த்ததே கிடையாது, ஆசிரமத்துக்கும் வந்ததே கிடையாது, ஆனால் ஐயா சொன்னார்ப்பா இப்படிலாம் இருடா, ஒழுக்கமாக இரு, இதெல்லாம் விட்டுடு, இதை பிடிச்சிக்கோ அப்படின்னு ஐயா எதெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன். அப்போ அவங்களுக்கு பேர் என்னது? பக்தன். அவங்க சீடர் கிடையாது, பக்தன். இதுவும் இல்லாமல் ஒரு கேட்டகரி இருக்குது. அவரோட குரல் கேட்டால் அப்பா அவரப்பா நல்லா பேசுவார். அவங்க யார்? பொதுமக்கள். அப்போ நாம் யாரெல்லாம் அங்கே சேர்த்து வச்சுக்கிறோம்? சீடர்களை மட்டும் கூப்பிட்டு பண்ணால் அதுக்கு பேர் குரு பூஜை மட்டுமா இருக்காது. சீடரை நம்பி ஒரு கூட்டம் இருக்குது. யார்? பக்தர்களோட கூட்டம். அவங்களும் இங்கே வர வைக்கணும், அவங்களும் அவரோட பலனை அனுபவிக்கணும். இது இல்லாமல் பொதுமக்களும் இங்கே வரணும். அப்போ இந்த நம்ம 3 பேரையும் ஒன்று சேர்த்த நாள் தான் அந்த குரு பூஜை. சீடர்களுக்கும் வாய்ப்பை கொடுத்துக்கிறோம், அவங்களுக்கு தேவையான விஷயங்களும் பண்ணியிருக்கிறோம். பக்தர்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குறோம். பொதுமக்கள் எங்கே போனால் என் பிரச்சனை தீரும்னு ஒரு கூட்டம் இருக்கும். அந்த போய் இங்கே வாப்பா அவர் உனக்கு தீர்த்து கொடுப்பாருன்னு அவங்களுக்கும் ஒரு வழி சொல்கிறோம். அதுதான் குரு பூஜை. அப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்தவங்க தான் குரு. இதுதான் சம விஷயம்.
அவ்வளோதான். சரி, ரெண்டு வார்த்தை பேசி முடிச்சார். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆமாம்.
ஐயா சொல்லுவார், அன்பு தான் சிவன் சொல்லுவார். அன்புன்னா என்ன முதல்ல அப்படின்னு கேட்டோன்னா, இப்போ சிறுதொழில் வழிபாடு பண்ணுறாங்க. ஒரு ஆடு ஒரு வருஷம் பூரா வளர்க்குறான் ஒரு மனுஷன். திரும்பி சாமிக்கு கொண்டு போயிட்டு அந்த ஆட்டையே வெட்டுறான். அப்போ அன்பு எங்கே போச்சு? இப்போ இந்த பக்ரீத் முஸ்லீம்க்கிறாங்க, 30 நாள் விரதம் எடுக்கிறாங்க, தண்ணி கூட குடிக்காத விரதம் எடுக்கிறாங்க. ஆனால் சாயங்காலம் 6 மணி ஆச்சுன்னா கறி பிரியாணி தின்றான். அப்போ அன்பு எங்கே போச்சு? ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஃபாதர் சொல்லுவார், பாவம் செய்யக்கூடாது, புண்ணியத்தை மட்டும்தான் செய்யணும்னு சொல்லுவார். ஆனால் அந்த பூசை முடிஞ்ச உடனே போனால் திரும்பி ஆடு பண்ணி கோயிலாம் சாப்பிடுவாங்க. அப்போ அன்பு எங்கே போச்சு? இது பேர் அன்பா அப்படின்னு கேட்டால் இது பேர் அன்பு கிடையாது, இதெல்லாம் போலி வேஷம். அன்பு அப்படின்னு கேட்டோன்னா யோகத்தால் மட்டும்தான் முடியும். இன்றைக்கி யோகம் பண்ணுறதால இங்கே எவ்வளோ பேர் சீடர்கள் ஐயா கிட்ட 5 லட்சம் பேர் வாங்கிறாங்க. இந்த 5 லட்சம் பேரால் எவ்வளோ ஜீவராசிகள் கறி சாப்பிடாம இன்றைக்கி உயிரோட இருக்குது. எவ்வளோ அம்மாக்கள் வந்து இன்றைக்கி உதவாங்காமல் இருக்காங்க, குடிக்காமல் இருக்காங்க. அதே போல் பெண்கள் பாடம் வாங்கிட்டு வீட்டுக்காரரை உதைக்காதுக்கிறாங்க. எவ்வளோ பேருக்கு காரணமாக இருக்கிறது ஐயா தான். அப்படி அன்பு என்ற ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடகசாலை தான் Brahma sutra kulu.
சரிங்களா? ரெண்டாவது கேட்டினா உணவு தான் கடவுள்னு சொல்லுவார். நம்ம இனிமேல் உணவு சாப்பிடும்போது என்ன பண்ணு கேட்டினா, சோறு அள்ளி அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. சாப்பாடு எடுக்கணும். ஒவ்வொரு சாப்பாடு சாப்பிடும் போதும் ஐயா பேரை சொல்லி உள்ளே போடணும். ஏன் இந்த வார்த்தை சொல்கிறேன்னு கேட்டால், உணவு தான் கடவுள். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்ட உடனே ரசத்தை எடுத்துக்கிட்டு பிண்டத்தை வெளியே தள்ளிடும், கழிவை வெளியே தள்ளிடும். இந்த சாப்பிட்ட சாப்பாடு 9வது நாள் தான் பிந்துவாக மாறும், அது வரைக்கும் மாறாது. ஏன்னு கேட்டால், ஒரு குழந்தை தரிக்கணும்னா அப்பாவுடைய கருவறையில் 2 மாதம் இருக்கும், தாயினுடைய கருவறையில் 10 மாதம் இருக்கும். அப்போ 10 2 12 மாதம். இந்த 12 மாதம் ஆனாதான் ஒரு குழந்தைய உற்பணமே ஆகும். ஒரு தாய் பார்த்தோம்னா கருத்தரிச்சிட்டாங்கன்னா 5 மாதத்தில் குழந்தை பிறந்தாலும் பால் சுரக்காது. எல்லா தாய்மாருக்கும் பால் சுரக்கதா கேட்டு பாருங்கள், யாருக்குமே பால் சுரக்காது. 10 மாதம் ஆகினாதான் பால் சுரக்கும். அந்த மாதிரி நம்ம பாடம் பண்ணும்போது ஒரு பாடத்தை 12 மாதம் இடைவிடாமல் செய்தால் அமுது கண்டிப்பாக சுரக்கும். முதல் பாடம் ஒரு பாடம் கூட யாருமே சரியாக பண்ணுறதில்ல. ஏன்னு கேட்டால், ஒரு பாடம் முதல் பாடம் பண்ணாவே அவங்களுக்கு எல்லா வைப்ரேஷனும் உள்ளே இறங்கிடும். 1 மணி நேரம் தூங்கக்கூடாது. தூங்காமல் விழிப்பு நிலையோடு பண்ணி பாருங்கள், 100% 12 மாதத்தில் அமுது சுரக்கும். இது வந்து இப்படி சொல்லிக் கொடுக்குற பாடசாலை தான் Brahma sutra kulu. நீ எந்த பாடத்தையும் பண்ண தேவையில்ல. முதல் பாடத்தை ஒரு வருஷம் விட விடாமல் காலையில் 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம் விழிப்பு நிலையோடு பண்ணணும். உட்காந்து உடனே தூங்கிறது, நிமிர்ந்துட்டு உட்காருது, குனிஞ்சிட்டு உட்காந்து அப்படிலாம் கிடையாது. வச்சா வச்ச பாடம் தான் எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். அப்படி சொல்லிக் கொடுக்குற ஒரு பாடகசாலை தான் பிரம்மசூத்திர குழுவை தவிர வேறு எந்த பாடகசாலையும் சொல்லித் தர மாட்டாங்க. போவாங்க, உபதேசம்னு ஒரு பேரில் 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் காசு வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போடுவாங்க. ஆனால் நம்ம பாடகசாலை அப்படி கிடையாது. குரு சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. சரிங்களா? சரி, அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ரொம்ப நன்றி.